Welcome back to Prasanna's samayalarai. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கறிவேப்பிலை குழம்பு. இது எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேனை பற்ற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இது எல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடராக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அது நல்லா ஆறட்டும். அது ஆறுறதுக்காட்டி நம்ம ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டுட்டு கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் முருவலாக வறுத்துக்கோங்க. இப்போ இந்த கருவேப்பிலை நல்லா கிறிஸ்பியாக வறுபட்டுருச்சு. இதை ஒரு மிக்சியில் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ அந்த கருவேப்பிலையை ஒரு மிக்சியில் போட்டு ஆறட்டும். அது ஆறினோடனே லைட்டாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இன்னொரு பேனை வச்சுட்டு அடுப்பில் வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வெந்தயம், கடுகு, சீரகம் எல்லாம் காக்கா ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை ஆயில் ஹீட் ஆனவுடனே போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சோண்டு பெருங்காயம், அடுத்து ஒரு 10 பல்லு பூண்டு, 10 பல்லு பூண்டு உரித்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பல்லு வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா கோல்டனாக ஃப்ரை ஆனவுடனேயும் ஒரு பெரிய பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா போட்டு கொலைய வதக்கிக்கோங்க. இப்போ இந்த தக்காளி மசிஞ்சு வரத்துக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்குங்க. சீக்கிரம் தக்காளி வதங்கிடும். இப்போ இந்த தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் இதை நல்லா வதக்கிட்டு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க.
இப்போ புளி ஊற்றி நல்லா கொதி வந்தோடனே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருந்த ட்ரை ரோஸ்ட் பவுடரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கருவேப்பிலை வறுத்து அரைக்கணும்னு சொன்ன பார்த்தீங்களா, அதையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி இந்த மிக்சியை அலம்பி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ டேஸ்டியான கறிவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை சாதம், இட்லி, தோசை இது கூடலாம் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இது ஒரு 2-3 நாள் வச்சு நம்ம சாப்பிட்லாம். இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Bye friends, thank you.